Hi friends, welcome back my channel. ZeeTamil சேனலில் ஒரு பிரம்மாண்டமான சீரியல் முடிவுக்கு வரப்போகுதுங்க. இந்த சீரியல் இவ்வளோ சீக்கிரத்தில் முடிவுக்கு வரதுக்கான காரணம் என்ன, இந்த சீரியல் மக்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோ மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ninaithen vandhai serial start பண்ணி இது வரைக்கும் 300 எபிசோடு தாங்க லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்குள்ளேயே இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற இறுதி கட்ட ப்ரொமோவையும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ninaithen vandhai serial ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் தான் இந்த சீரியலுக்குள்ள ஹீரோனியை ஆட் பண்ணியிருந்தாங்க. அவங்க நடித்த வரைக்குமே டிஆர்பியில் ரொம்பவே நல்ல ஒரு இடத்த பிடிச்சிருந்தது இந்த ஒரு சீரியல். அவங்க இந்த சீரியலை விட்டு வெளியே போனதுக்கு அப்புறமா பிக் பாஸ் பிரபலமான அபிராமி இந்த சீரியலுக்குள்ள ஹீரோனியா என்ட்ரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா படிப்படியா ninaithen vandhai சீரியலுடைய டிஆர்பி ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைஞ்சிருச்சுங்க. இது மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு சீரியலாகவும் குடும்ப கதையாகவும் தான் இருந்தது. ஏன்னா இந்த சீரியலுக்குள்ள பார்த்தீங்கன்னா 4 குழந்தைகளுமே அவ்வளோ சூப்பராக அவங்களுடைய ஆக்டிங்கை வந்து கொடுத்துருப்பாங்க. அதனாலேயே நிறைய குட்டி குழந்தைகளுக்கு இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா ஃபேவரட் சீரியலாகவே அமைஞ்சிருந்தது. குடும்ப கதையோட 4 குழந்தைங்களுக்கு பேரண்டா இந்த சீரியலுக்குள்ள ஹீரோ ஹீரோனி என்ட்ரி கொடுக்க போறதுனால இப்படி ஒரு சீரியல் லான்ச் ஆக போகுதுன்னு ப்ரொமோ ரிலீஸ் ஆன உடனே ரசிகர்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு தான் இருந்தது. இந்த சீரியல் இவ்வளோ சீக்கிரத்துல முடிவுக்கு வர்றதுக்கான ஒரே ரீசன் ஹீரோனி சேஞ்ச் ஆனது மட்டும்தான் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே சொல்ற அளவுக்கு இந்த சீரியலுடைய டிஆர்பிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. செலவு பண்ற அளவுக்கு கூட இந்த சீரியலுக்கு மக்கள் எந்த அளவுக்குமே ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த சீரியல் வந்தாவே மக்கள் வேற ஒரு சேனலுக்கு சேஞ்ச் ஆயிடுறாங்க. இந்த மாதிரியான பல ரீசன்னால தான் இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா எபிசோடு 300 வர்றதுக்குள்ளேயே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த வாரத்தோட இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வரப்போகுதுங்க. ninaithen vandhai serial முடிவுக்கு வர்றதுக்கு பல காரணங்கள் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகிக்கிட்டு இருக்குது. இந்த சீரியல் இவ்வளோ சீக்கிரத்தில் முடிவுக்கு வர்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் மூலமாக கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.